ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து மீன் செஞ்சுருக்கேன். ஏன்னா மீன் செய்கிற வந்து டைமே கிடைக்கல. மீன் பிரியர் வந்து வீட்டில் மோஸ்ட்லி இருக்க மாட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டு தான் மீன் பிரியர். அவங்க வந்து வேலைக்கு வந்து போயிடுறதுனால, வெளியூர் போயிடுறதுனால நாங்கள் வந்து சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எடுத்து தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி வந்து எங்கள் குட்டீஸ்லாம் வந்து பிரியாணி செஞ்சுட்டு மீன் வந்து ஃப்ரை பண்ண சொன்னாங்க. அது கூட வந்து ஆனியன் எக்கு இது வந்து நான் வந்து சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா லேட்டாக ஓடுதா? லேட்டாக தானே ஓடுது.
அங்க என்ன டைம்?
எங்கள் வீட்டில் கெடிகாரம் கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ தான் 1 o'clock ஆகுது. என்னன்னு தெரில ப்ராப்ளம். 2 o'clock இருக்கும். 2 o'clock ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் எங்கள் வீட்டில் கடிகாரம் வந்து ரிப்பேரில் இருக்குது. இப்போ தான் நானே பார்க்குறேன். எங்கள் சாய் வந்து இன்னைக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். என்ன சாப்பிட்றான்னா பிரியாணி சாப்பிட்றான். இருந்தாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் கீழே விளையாடுறாங்க. அந்த சத்தத்துலேயே வந்து அவனால் வந்து சாப்பிட முடியலை. எப்படா என்னை விடுவேன், நான் வந்து அவனை விடுவேன் இருக்கான். இப்போ வந்து ஒரே ஒரு மீன் மட்டும் சாப்பிட்டுட்டு போறேன்றாங்க. அவ்வளோ டென்ஷன் படுத்துவான். சாப்பிட்றதுக்கும் டென்ஷன் படுத்துகிறான். அது வந்து மீன் எடுத்து கொடுக்கவும் முள் இருக்கும், லேட் ஆகிடும். ஆனால் தக்ஷியா வந்து அவளோட வேலையை வந்து அவட்டே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்கிறா.
ஏன்னா அவங்கெல்லாம் கீழே விளாடல, அவங்க யாரும் விளாடல, அதனால தான் அது பர்ஃபெக்ட் இல்லை, பர்ஃபெக்ட்.
நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து அவங்க வந்து வேறு வேறு மீனிங்லாம் சொல்லுவாங்க. அவங்களோட கேர்ள்ஸ்லாம் வந்து யாருமே கீழே விளையாடலையாம். எங்கள் சாய் கிருஷ்ணா பாய்ஸ் தான் விளையாடுறாங்களாம். அதனால் வந்து சாய் கிருஷ்ணா போகணுன்னு துடிச்சிட்டு இருக்கானாமா. இதான் கரெக்டா? இருந்தாலும் சாப்பிடாமலே எப்படி இருக்கிறது? சாப்பிடாமலே எப்படி சாப்பிடு?
நான் தான் மீன் சாப்பிட்டு போகிறேன்.
மீன் மட்டும் போதுமாங்க. அப்போ நான் இன்னைக்கு இனிமே நான் என்ன பண்ண போறேன்னா, அவனுக்கு நாங்களாம் வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு மீன் மட்டும் வைக்க போகிறேன்.
ஓகே.
நான் ஒரு மீன் அர்ஜென்ட்டாக வந்து மீன் எடுத்ததும் நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, புள்ள மீன் ரொம்ப ஆவலோடு சாப்பிட போகுது போல அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தா, ஒரு மீன் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அது போதும் அப்படின்றான். நான் விடவே இல்லை, கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிடு. அவனுக்கு வந்து போன டைம் வந்து அந்த ஃபீவர் வந்தப்ப நான் பிரியாணி செஞ்சிருந்தேன். அந்த டைம் அவனுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும் போல், அதனால எனக்கு பிரியாணி வேணாம் அப்படின்றான். அதனால தான், இல்லைன்னா அவன் ரொம்ப பிரியாணி வந்து ரொம்ப லைக் பண்ணுவான்.
இப்போ வந்து துணி காய வைக்க போகிறேன். இந்த துணி வந்து எப்போ துவைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னாடியே துவைச்சிட்டேன். ஆனால் வந்து பசங்கள்லாம் வந்து சாப்பாடுக்கு பசிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து லஞ்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து துணி காய வைக்க போகிறேன். ட்ரையரில் போட்டு வச்சுட்டேன். இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு இந்த சாட்டர்டே சண்டே வந்தாலே வந்து ஃப்ரீ இருக்கும்னு பார்த்தா ஒரு ஒரு நாள் வந்து ஃப்ரீ இருக்கும், ஒரு நாள் ஃப்ரீ டைம் இருக்காது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் இல்லை. ஏன்னா காலையிலேருந்து எனக்கு வந்து சாய் கிருஷ்ணா வந்து கராத்தே கிளாஸ் போனான். அதுக்கப்புறம் வந்து தக்ஷியா வந்து பின்னாடியெல்லாம் வரணும் அப்படின்லாம் அழுக மாட்டா. அவப்பட்டே வீட்டில் வந்து டிவி போட்டுட்டு காலையில் நான் அவள் எழுந்திரிக்கும் போது நான் இல்லைன்னா கூட அவள் வந்து அழுகலாம் மாட்டா. அவப்பட்டே சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு டிவி பார்ப்பா. நான் வந்து கராத்தே கிளாஸ் கொண்டு விட போயிருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் காலையில் வந்து அவங்களுக்கு டிஃபனுக்கு வந்து பூரி வாங்கி கொடுத்தேன். பூரியும் பூரி கிழங்கும் சாப்பிட்டாங்க. அவங்க இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணியும் மீனும் இந்த மீன் ஃப்ரை பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையே நான் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். சங்கரா மீன் தான் வாங்கினேன். ½ கேஜி வாங்கினேன். ரொம்ப நாள் கழித்து நான் வந்து செஞ்சுருக்கேன். நான் வந்து அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அவங்க குட்டீஸுங்களுக்காக தான் வாங்கினேன். அவங்க அப்பா வரேன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து இன்னைக்கு அவங்களுக்கும் சேர்த்து இன்னைக்கு வந்து மீன் வாங்கினேன். அவங்களுக்கு வந்து மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து மீன் குழம்பு செஞ்சு ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். இவங்கெல்லாம் வந்து பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால நான் வந்து பிரியாணி செஞ்சு மீன் ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். சரி, இன்னொரு நாள் மீன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சுருக்கேன். அந்த கேப்லேயே இன்னைக்கு வந்து துணி துவைச்சிட்டேன். நான் நாளைக்கு தான் துணி துவைக்கலாம்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து டைம் இல்லை, நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம பிஸியாக இருக்கிறதோட அதையும் சேர்த்து துணி வந்து துவைச்சிட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால வந்து நம்ம வந்து 1 ஹவர்லேயே துணி காஞ்சிடுது. பயப்பட வேண்டிய வேலையே இல்லை. நான் இப்போ தான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து கீழே வந்து விளையாட போயிட்டா. எங்கள் தக்ஷியாவும் அவப்பட்டே தனியாக விளையாண்டுட்டு இருக்கா. அவள் ஏதாவது சொப்பு ஜாமான் வச்சு விளையாண்டுட்டு இருப்பா. இன்னைக்கு வந்து இப்போ தான் வந்து நான் துணி எடுத்துட்டு மாடிக்கு போகணும். மாடிக்கு போனால் தலையெல்லாம் வலிக்குது. ஏன்னா அவ்வளோ வெயில் தாங்க முடியல. வெயில் இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை. இப்போ கொண்டு போய் ட்ரெஸ்ஸு போட்டால் நம்ம வந்து ஒரு 4 o'clock எடுத்துடலாம், ஈஸியாக காஞ்சிடும். அதுக்கப்புறம் இனிமேல் எனக்கு வந்து ரெஸ்ட்டு தான், பிரச்சனையே இல்லை. அதுக்கு தான் நான் காலையிலேயே கொஞ்சம் வேலையை முடித்தேன். இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டோன்னு நினைக்கிறேன். நான் வந்து முன்னாடியே சொன்னேன்ல 2 o'clock இருக்கும்னு, அது இல்லைங்க. நான் தான் சீக்கிரம் சமைச்சிருக்கேன். டைமே பார்க்காம நான் தான் சமைச்சிருக்கேன். கடியாரம் கரெக்டாக தான் ஓடுது. நான் அதுக்கப்புறம் தான் ஃபோன்லேயும் வந்து பார்க்குறேன், 1:08 தான் ஆகுது.
இன்னைக்கு சீக்கிரம் சமைச்சிருக்கேன். எப்படி சமைச்சேன்னு எனக்கே தெரியல. நான் ஏன்னா இது ஆல்ரெடி எல்லா திங்ஸும் இருந்ததுனால நான் செஞ்சுட்டேன் போல் ஈஸியாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் உரிக்கிற வேலையே இல்லை. அதெல்லாம் வந்து ஆல்ரெடி இருந்துச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி, அதனால ஈஸியாக செஞ்சுட்டேன். இனிமேல் எனக்கு வந்து ஃப்ரீ டைம் தான். இனிமேல் எனக்கு என்னென்னா ரீல்ஸ் போடணும், லாங் வீடியோ போடணும். இதுதான் என்னோடய கவலை. டெய்லியும் இதுதான் என்னோடய கவலையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து துணியை வந்து காய வச்சுட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்துகிட்டு போய் நான் வந்து அரைக்க போகிறேன். அது இன்னும் அரைக்கவே இல்லை. அது வந்து கஞ்சி வச்சு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அதுக்காக தான் அது வந்து நான் வந்து கருப்பு கவுனி அரிசியும் உளுந்தும் கருப்பு உளுந்தும் சேர்த்து வந்து காய வச்சுருக்கேன். அது வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு அந்த கஞ்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லுறேன். ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால கருப்பு கவுனி அரிசி வந்து அரை கிலோவே வந்து 150 ரூபா, ஒரு கிலோ வந்து 300 ரூபா சொன்னாங்க. நான் ஹாஃப் கேஜி தான் வாங்கிட்டு வந்தேன். அது கஞ்சி வந்து குட்டீஸ்லாம் குடிக்கிறாங்களா என்னன்னு பார்த்துட்டு செஞ்சுதானே அதை வந்து நான் வந்து காட்டுறேன். துணி காய வச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறேன். அதை வந்து பாருங்கள், கண்டினியூஸாக பாருங்கள் என்னோடய லாங் வீடியோவை. நான் ஒவ்வொரு ரெசிபியும் சொல்லுவேன், அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனாலே எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் பில்லு ரொம்ப ஏறிடும். ஏசி வந்து எனி டைம் வந்து ஓடிட்டே இருக்கும். இப்போ தான் வந்து வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. நம்ம போடாமல் ஊர்லனா இருந்துடலாம், கண்டிப்பாக வந்து ஊரில் வந்து இருந்துடலாம். வெளியில் அப்படியே உக்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு அப்படியே இருந்துடலாம். ஆனால் இங்கே எங்கே போகிறது? இங்கே வந்து நெருக்க வீடு இருக்கிறதுனால ரொம்ப ஹீட்டாக இருக்கும். என்னதான் ஃபேன் ஓடினாலும் அந்த ஃபேன் வந்து அந்த காற்று வந்து நம்மளுக்கு வந்து உரைக்கவே உரைக்காது உடம்புல. நம்மளுக்கு வந்து அப்படியே ஃபுல் டைம் பார்த்தீங்கன்னா ஏசிலேயே இருக்கணும்னு தோணும். எங்களுக்கு வந்து கரண்ட் பில்லெல்லாம் சொன்னால் அவ்வளோதாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த 2 மாதத்துக்கு ஒன் டைம் தான் நோட் பண்ணுவாங்க. 5000லாம் வந்திருக்குது. ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இங்கேருந்து வெயிலில் வந்து தக்ஷி ஸ்கூலுக்கு பசங்களை அழைக்க போகிறப்ப திருப்பி வந்து உள்ளே நுழையிறப்ப உள்ளே வரவே முடியாது, அப்படி இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா சுவிட்சை ஆன் பண்ணி வச்சுட்டு, ஏசி ஆன் பண்ணி வச்சுட்டு நான் போயிடுவேன். ரூமை லாக் பண்ணிவிட்டு திருப்பி நேராக வந்து வீட்டுக்குள்ளே ரூமுக்கு தான் வருவோம். எங்கள் பசங்களும் அப்படிதான், அம்மா ஏசி போட்டு வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு நேராக வந்து ரூமுக்கு தான் வருவோம். வந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வந்து அப்படியே ரூமுக்குள்ளே வந்து அப்படியே ஏசி அந்த கூலிங் வாங்கிட்டு இருந்தால் தான் நம்ம மறுபடியும் அங்கே போகிற மாதிரி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து ஏசி காற்று வந்து நல்லதே கிடையாது. இருந்தாலும் கூட நம்ம அது ஏசி இருந்துட்டு அப்படின்னு சொன்னால் அது இல்லாமலும் நம்மளால் வந்து இருக்கவே முடியாது. ஒரு நாள் கூட இல்லாமல் இருக்க முடியாது.
நாங்கள் ஊருக்கு போகிறப்ப அங்கே வந்து ஏசி கிடையாது. அப்போ வந்து என் பையன் வந்து நைட்டு தூங்குறப்ப அவ்வளோ அழகாக அழுகுவான். ஒரு 2 நாளைக்கு அழுகுவான். அவன் தூக்கத்திலேயே வந்து அப்படியே சினுங்குவான். அதுக்கப்புறம் அப்படியே பழகிடும், அந்த ஃபேன் காற்று அப்படியே பழகிடும். எங்களுக்கும் அப்படிதான். ஆனால் இந்த வருஷம் லீவுக்கு என்ன பண்ணுறோன்றது தெரியலை. இப்போ பார்க்கலாம் எப்படி போகிறோம், போவோம். நான் போகிறேன்னா என்னன்னு தெரியலை. கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது. எனக்கு அங்கே போகணுன்னாலே எனக்கு வந்து அப்படியே பயமாக இருக்குது இந்த வெயிலுக்கு. இங்கேயே வெயில் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. இப்பயே வந்து வெளியில் போகவே முடியல. இப்போ மாடிக்கெலாம் போகணுன்னா செப்பல் போட்டுட்டு தான் போக வேண்டியது இருக்குது. இப்பயே ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இந்த வருஷம் இந்த மாதம் எங்களுக்கு வந்து கரண்ட் பில் எவ்வளோ வரப்போகுதுன்னே தெரியல. இருந்தாலும் வேறு வழியே இல்லை. ஏன்னா நம்ம ஊருன்னா என்ன பண்ணுவோன்னா துணிலாம் கையாலே துவைச்சிடுவோம். இங்கே வந்து வாஷிங் மிஷினு, அது fridge, AC, fan any time ஓடிட்டே தான் இருக்கும். அதை ஸ்டாப் பண்ணாலும் இல்லை, அது மேலே உள்ள ஃபேன் வந்து சீலிங் ஃபேன் வந்து ரொம்ப ஹீட்டை தான் இழுத்து கொடுக்குது. ஆனால் அது போட்டு தான் ஒன்று, வேறு வழியே கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து ஏசியும் ஓடும், ஃபேனும் ஓடும். என்ன பண்ணுறது, எல்லா வீட்லேயும் இங்கே ஏசி அப்படி தான் ஓடிட்டு இருக்குது எல்லாருமே தான். ஆனால் ஊரில் போனால் நம்ம வந்து எப்படியாவது நம்ம இருந்துடுறோம். அங்கே வந்துட்டு கீத்து கொட்டா அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்கன்னா போதும். எங்கள் வீட்டில் பக்கத்தில் வந்து ஆடு மாடுலாம் கட்டியிருப்பாங்களா, அந்த கொட்டா இருக்குமா, அதில் வந்து நாங்கள் வந்து கட்டில் பெஞ்சு இதெல்லாம் போட்டு அங்கேயே தான் பகல் ஃபுல்லாக நாங்கள் அங்கேயே தான் இருப்போம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஈவினிங் வெயில் தளர்ந்த பிறகு தான் நாங்கள் வந்து உள்ளே போவோம். இங்கே இப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் ஆகிக்க வேண்டியது தான். இனிமேல் வந்து டெய்லி ஒரு இளநீர் குடிக்கணும், ஃப்ரூட்ஸு சாப்பிடணும். எங்கள் பசங்க இப்போ ஒரு 4 நாளாக ஃப்ரூட்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சளியெலாம் வந்து பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா மருந்தும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இப்போல்லாம் எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து பழம்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பச்சை திராட்சை வேணும் அப்படின்னு சொல்லி காலையிலேயே கேட்டான், காலி ஆயிடுச்சுன்ட்டு. அப்புறம் போய் நான் வந்து வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்றாங்க. எல்லா குட்டீஸுங்களுக்கும் பழம், இளநீர் இதெல்லாம் வந்து கொடுங்க, காயெல்லாம் கொடுங்க. அப்போ தான் வந்து வெயிலில் வந்து ரொம்பவே நல்லது. நாங்களாம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு எங்களை கேட்காதீங்க. கண்டிப்பாக நாங்களாம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கவே மாட்டோம். சாப்பாடு கூட கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். ஆனால் பழம்லாம் சாப்பிடாம இருக்கவே மாட்டோம். ஏதாவது ஒரு பழம் வந்து வீட்டில் வந்து சாப்பிடுவோம். கண்டிப்பாக சாப்பிட்டே தான் ஆகணும். சாப்பிட்டா தான் நம்ம வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து ஹெல்த்தியாக இருப்போம், பின்னாடி நம்மளுக்கு வந்து அதோட எஃபெக்ட் அப்போ தான் தெரியும். அப்படி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
அதனால் இந்த வெயிலில் எல்லாருமே வந்து சேஃப்டியாக இருங்க. எங்கள் குட்டீஸ்லாம் வந்து விளையாட போயிட்டாங்களா, நான் மட்டும் தான் இருக்கேன். இப்போ துணியை காயப்பட்டு வந்தால் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், தூங்க போகிறேன். என்ன எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். நீங்களும் பார்த்துட்டு உங்களோட சஜஷன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட லாங் வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.